ஜவ்வாது மலை அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே மலையை பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக மூலிகை நம்மளுடைய இந்த நம்ம வந்து ரசமயா ரசமணி ரசமணிக்கெல்லாம் சுருக்கு கொடுக்கறதுக்கு இந்த இது பாருங்கள், இந்த மூலிகை பயன்படுத்துவாங்க. நாங்கள்லாம் இது வந்து ஆடு எனக்கு எனக்கு பிடிச்ச விஷயமே வந்து டூரிஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் காடு மலை அந்த தாத்தா அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடுகள் வந்து காட்டில் இருப்பாங்கள்ல, அவங்க கூட சும்மா போய் பழக்கம். அப்போ வந்து இது மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ மஞ்சள் கலரில் ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூ நமக்கு எடுத்துக்கும் போது சாப்பிடும்போது காலையில் ஒரு மூணு பூ, இரவில் ஒரு மூணு பூ, அந்த மாதிரி சாப்பிடும்போது உடம்புல நேரடியாக ஏறும். அப்போ என்ன ஆகும், முகம் வந்து அப்படியே தேஜஸாக ஜொலிக்கும். சித்தர்கள்லாம் அந்த தன்னுடைய முகப்பொலிவு தேஜஸாக ஜொலிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த தங்க சத்து எடுத்துக்கினா என்ன ஆகும்னா முகம் அப்படியே தேஜஸ் தேஜஸாக ஜொலிக்கும், ஒரு பிரைட்னஸாக இருக்கும். அந்த மாதிரி சக்தி கொண்டது இது. அது மட்டும் வந்து நிறைய கஷ்டப்படுவாங்க. இந்த மூலிகை எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, ஆனால் நம்ப மாட்றாங்க. ஆனால் உண்மையை நான் எடுத்து எனக்கு வந்து ரிசல்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துச்சு. இங்கே பாருங்கள், ரோஸ் கலர் போட்டிருக்குங்களா, இதுதான் ஓரிதழ் தாமரைன்னு சொல்லுவாங்க. நேரடியாக பறித்து சாப்பிடலாம். நம்ம சாப்பிடும்போது ஒரு விதமான ஜெல்லு மாதிரி இதில் ஃபார்ம் ஆகும். ஆடுகள் மாடுகள் அதை விரும்பி சாப்பிடலாம். நல்ல ஒரு இது ஒரு அற்புதமான மூலிகை தான். சாப்பிட்லாம். சாப்பிடும்போது பசியை குறைக்க நேரம் பார்த்துட்டே இருக்கணும் போல் அந்த மாதிரி ஆசை இருக்கும். காரணம் என்னன்னா